Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற saaraa படத்தோட விமர்சனம். saaraa, சாரான்னு சொல்லலாம், சாரான்னு சொல்லலாம். யாரையும் சாராதவளா இந்த saaraa அப்படின்னு பாத்தீங்கன்னா சார்ந்தவள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் விஸ்வா, அபி சரவணன், நமக்கெல்லாம் தெரியும் நடிகர். அவருடைய ஜோடியா தான் இதுல saaraa வராங்க. saaraa யாருன்னு பாத்தீங்கன்னா சமீபமா திருமணமான சாக்ஷி அகர்வால். திருமணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு நடிச்சு இந்த படம் வந்திருக்கு. ஆனா திருமணத்துக்கு முன்பே எடுக்கப்பட்ட படம். இவ்வளவு அழகிய தமிழ் சினிமா மிஸ் பண்ணிடுச்சே, கல்யாணம் பண்ணி கொடுத்துருச்சே அப்படின்ற எண்ணம் ஏற்படுற அளவுக்கு பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. இதுல உண்மையா படம் கொஞ்சம் ஒரு மாதிரி கோக்குமாக்கா இருந்தாலும் சாக்ஷி அகர்வாலுக்காக இந்த படம் வந்து பார்க்கலாம், ஓடணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையாவே ஒரு டிஃப்ரெண்டான காமெடி, சென்டிமெண்ட், அமானுஷ்யம், காதல், இன்னும் ஃபைட்ஸு எல்லாமே இருக்குது இந்த படத்துல. சிவில் இன்ஜினியரா saaraa வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில வேலை பார்க்குறாங்க. அவங்க கூட பணியாற்றுற நம்ம விஜய் விஸ்வா அவங்கள லவ் பண்றாங்க. ரெண்டு பேருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமண வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இந்த டயத்துல சாராவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் தன்னோட தாயாரோட உடல்நிலை சரியில்லை, உன்னை கூட்டு வர சொல்றாங்க, உன்னை பார்த்தா அவங்களுக்கு உடம்பு சரியாகி எழுந்துச்சு வந்துருவாங்க அப்படின்றாப்புல. அதுக்கு சாராயோ திருமண வேலையில இருக்கிற லவரோட இருந்திருந்து இப்பதான் கல்யாணம் ஆக போது கூப்பிடுறியேன்றாங்க. இல்ல இல்ல நீ ஒரே ஒரு முறை வந்து போகணும்னா, இல்ல இல்ல முடியாது, எனக்கு இருக்கிற பிஸியில, அம்மா நான் அப்புறம் பாக்குறேன்னு சொல்லு அப்படின்றாங்க. ஆனா அதை ஏத்துக்க மறுக்கிற அந்த நண்பர், ஏ ஏ இந்த கதவு சத்தியா சவுண்ட் வருது பாரு, அவன் கோபி கதை மட்டும் திருப்பி சொல்லிடுறேன். சிவில் இன்ஜினியரான saaraa, அதான் நம்ம சாக்ஷி அகர்வால், கூட வேலை பார்க்குற நம்ம விஜய் விஸ்வாவை வந்து லவ் பண்றாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் கல்யாண ஏற்பாடுகள் இருவட்டு சம்மதத்தோட, அதற்காக துணிமணி நகை நட்டெல்லாம் வாங்குறதுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடவே வேலை ஒர்க் லோடும் ஜாஸ்தியா இருக்குது. ஏன்னா இந்த அம்மா தான் அந்த கம்பெனியில மெயினான ஒரு பொறுப்புல இருக்காங்க, சிவில் இன்ஜினியர் சாக்ஷி அகர்வால் saaraa. அப்போ கல்யாண வேலையிலையும் ஆஃபீஸ் வேலையிலும் பிஸியா இருக்கிற சாராவை எங்க அம்மா வந்து ஒரே ட்ரிப்பு பார்த்துட்டு அவங்களுக்கு உடம்பு ரொம்ப முடியல, உன்னை பார்த்தாதான் அவங்க வந்து எழுந்துச்சு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. காரணம், சாராவை அம்மாவுக்கு எதுக்கு அவர் கரம் பிடிக்கிறாங்கிற எண்ணமா என்னங்கிறத நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த இளைஞர் கூப்பிடுறாரு, saaraa வர மறுக்கிறாங்க. அப்போ சாராவை கட்டி தூக்கிட்டு போறதுக்கு, கடத்தி இழுத்துட்டு போறதுக்கு பிளான் பண்றாரு அந்த இளைஞர்.
saaraa அவர்கிட்ட தப்பித்தாரா, பிழைத்தாரா, கட்டி தூக்குனாரா, கட்டையால் அடித்தாரா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த படத்தோட கதையும் களமும். இல்லை விஜய் விஸ்வாவை விருப்பப்பட்டபடியே திருமணம் செய்தாரா, இதுல யோகி பாபுவோட ரோல் என்ன, ரோபோ சங்கரோட ரோல் என்ன, மறைந்த ரோபோ சங்கரோடைய ரோல் என்ன, இன்னும் இந்த கட்டி தூக்கிட்டு போக நினைக்கிற இளைஞர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான் இந்த படத்தோட இயக்குனர் செல்லக்குட்டி. செல்லக்குட்டி தான் இந்த படத்துக்கு வில்லன். சாராவோட படத்துக்கு மட்டும் இல்லைங்க, அவரோட பாத்திரமே வில்லன் பாத்திரம் தான். ஆனாலும் அவர் பண்றது சில இடங்கள் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கா கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தினாலும் ஒரு வித்தியாசமான கதையை வந்து சிந்திச்சதுனால அவரை வந்து பாராட்ட முடியுது. அதே நேரம் காட்சிப்படுத்தல தானும் காமெடி பண்றேங்கிற பேர்ல கடிக்கிறத ஏத்துக்கவே முடியல. அவர் இந்த ஓவர் ஆக்டிங்கா பண்றதெல்லாம் ஐயோ இப்ப நினைச்சாலும் அப்படிங்கிற லெவல்ல இருக்குது. ஆனா இந்த கதையை வந்து சுவாரஸ்யமா சொல்லணும்னு யோகி பாபு கேரக்டரை, ரோபோ சங்கர் கேரக்டர்லாம் அவர் யூஸ் பண்ணியிருக்கிற விதம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. இதுல வந்து காதலனா வர்ற விஜய் விஸ்வா வழக்கம் போலவே ரொமான்ஸ் மன்னனா, காதல் மன்னனா அழகா பண்ணியிருக்கிறாரு. ஆனா வந்து saaraa கூட அவருக்கு நெருக்கமான காட்சிகள் இன்னும் கொஞ்சம் நிறைந்திருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது. அதே நேரம் நம்ம சாக்ஷி அகர்வால் வேற லெவல்ல அழகு பதுமையா அம்சமா இருக்காங்க. அது மாதிரி வில்லன் மிரட்டல் செல்வா அவர் வந்து இவரோட கையால, அந்த செல்லக்குட்டியோட கையால அவரு பண்றது சில இடங்கள்ல உண்மையா மிரட்டலா இருக்குது, சில இடங்கள்ல மிரட்சியா இருக்குது. ஏன்னா அவரும் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கா தெரிகிறாரு ஃபைட் மாஸ்டரும். அதே மாதிரி ரோபோ சங்கர், யோகி பாபு, இதுல யோகி பாபு பிரமாதமா பண்ணியிருக்கிறாரு. ரோபோ சங்கரோட இறுதி நாட்கள்ல எடுக்கப்பட்ட படங்கிறனால என்னவோ அந்த களைப்பு அவர் முகத்துல தெரியுது. அதே நேரம் சாராவோட அப்பாவா வர்ற பொன்வண்ணன், அதே மாதிரி அம்மாவா வர்ற அம்பிகா, காவல்துறை அதிகாரியா வர்ற அஸ்மிதா, எல்லோருமே சிறப்பா இருக்காங்க. எல்லாருமே சிறப்பா நடிச்சிருக்கிறாங்க. இது இல்லாம இவங்க வந்து ஊர்ல கருப்பனை கூப்பிட போவாங்க. அங்க நடக்கிற சில சீன்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்கும். அங்க வந்து அருவி ஆனந்த் அவர் வந்து கருப்பனோட பூசாரியா அம்சமா ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. இப்படி இந்த படத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனாலும் ஏதோ ஒரு குறை, அது மெயினா அந்த இயக்குனரே நடிச்சிருக்கிற கேரக்டர் தான் ரொம்ப ஓவர் ஆக்டிங்கா தெரிஞ்சுது. அதை தவிர்த்திருந்தா கார்த்திக் ராஜாவோட மியூசிக்ல ஜே லட்சுமணனோட ஒளிப்பதிவுல இந்த படம் இன்னும் சிறப்பா இருந்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து மட்டும் இல்லைங்க, என் கூட படம் பார்த்த இன்னும் சில பத்திரிகையாளர்களின் கருத்தும் கூட. ஆனாலும் நல்ல கதையை தேர்ந்தெடுத்த இயக்குனர் செல்லக்குட்டி தான் கேரக்டரை டெப்த் பண்றேன் பெருசு பண்றேன்னு கொஞ்சம் திரைக்கதையில கோட்டை விட்டுருக்கிறாரு. அதை கரெக்டா பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். சாராவை இன்னும் நிறைய ரசிகர்கள் ஜோரா கைத்தட்டி ரசிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லி, ஆனாலும் ஒரு முறை சாராவை பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 5.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.